தமிழகத்தில் goad திரைப்படம் இன்று காலை 9 மணிக்கு வெளியாகவுள்ள நிலையில் சென்னை ரோஹிணி மற்றும் காசி திரையரங்குகளில் ரசிகர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்த கள தகவல்களை நமது செய்தியாளர்கள் சுஷ்மா மற்றும் வீரகுமாரிடம் கேட்கலாம். முதலில் சுஷ்மாவிடம் கேட்கலாம். சுஷ்மா, கள நிலவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் நிவேதா. உலகம் முழுவதும் இன்று goad திரைப்படம் வெளியாகியுள்ளது. வெங்கட் பிரபு இயக்கத்தில் நடிகர் vijay நடிப்பில் இன்னும் சில பேர் பிரசாந்த், பிரபுதேவா உள்ளிட்டோர் நடிப்பில் இந்த படம் வெளியாகியிருக்கு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு தான் சிறப்பு காட்சிகள் அனுமதிச்சிருக்காங்க. மற்ற இடங்கள்ல கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட இடங்கள்ல காலை 4 மணி மற்றும் 6 மணி காட்சிகள் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு இந்த காட்சிகள் வெளியாக உள்ள நிலையில இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா சென்னை ரோகிணி திரையரங்கத்தில் இருக்கோம். காலை முதலே அவரது ரசிகர்கள் மேல தாளத்துடன் ஏற்பாட்டில் இறங்கியுள்ளனர். இந்நிலையில் ரசிகர்கள் இந்த சென்னை ரோகிணி திரையரங்க முழுவதுமாக மேலதாளத்துடன் கொண்டாடி வருகின்றனர். இது குறித்து நமது இடையே ரசிகர் ஒருவர் இணைஞ்சிருக்கார். அந்த ரசிகர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வணக்கம் ப்ரோ.
இங்கே வாங்க, இவங்கிட்ட தான் ஆரம்பிங்க.
ஸோ எஸ், goad திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ தளபதி வந்து 69க்கு முன்னாடி உள்ள படம் அப்படின்ற பட்சத்தில் எந்த அளவுக்கு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு?
நாங்கள் இப்போ ரொம்ப வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து ஒரு படம் தான் இருக்குது, அதுக்கப்புறம் இல்லைன்றதுனால ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் வந்திருக்கோம். ஸோ வெயிட்டிங்கில் தான் இருக்குது. இங்கெல்லாம் ஒரிஜினல் தலை vijayfans.
அவன் லாரன்ஸ் ஃபேன், இவன் லாரன்ஸ் ஃபேன்.
சரி, ஓகே. அரசியல் வருகைக்கு பிறகு இந்த ஒரு படம் அப்படின்னும் போது ஓகே,
அரசியல் கண்டென்ட்லாம் இவருக்கு தான் அதிகம் தெரியும். அரசியலை பற்றி
என்ன
அரசியல் வருகைக்கு பிறகு இந்த படம் அப்படின்னும் பொழுது எந்த அளவுக்கு நீங்க எக்ஸைட் பண்றீங்க படத்தை?
இல்லை, நான் ஒரு vijay ஃபேன் தான். எனக்கு அரசியல் வரதை விட vijay இன்னும் படம் ஃபுல்லாக நடிச்சிட்டே இருக்கிறது தான் எனக்கு பிடிச்சிருக்கு. நான் அதான் வேணும்னு நினைக்கிறேன் ஃபுல்லாக.
ஸோ அரசியல் வர வேண்டாம்னு சொல்ல வரீங்களா? அப்போ
இல்லை, அரசியல் வரலாம் வராமல் இருக்கும், அது அவர் விருப்பம். என்னோட விருப்பத்தை சொல்கிறேன்.
படத்துல நிறைய சர்ப்ரைஸ் கேரக்டர்ஸ் இருக்குன்றாங்க, நீங்க எந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்க?
நான் தோனி வராருன்னு எதிர்பார்க்குறேன். தோனி வந்தாருன்னா ஆல்ரெடி ஒரு தளபதி வந்தாலே தேட்டர்லாம் பிளாஸ்ட் ஆகிடும். தோனி வந்தாருன்னா செம.
திரிஷா வரதா இல்லை.
ஸோ படத்துல இன்னும் வந்துட்டு நீங்க கேரளால ரிலீஸ் ஆகும் போதே பார்த்தீங்கன்னா படம் வந்துட்டு நல்லா இருக்கு, ட்விஸ்ட் நிறையா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அந்த விமர்சனங்கள்லாம் பார்த்தீங்களா?
இல்லை, நாங்கள் எதுவுமே நான் ரிவ்யூஸு எந்த இது பப்ளிக் ரிவ்யூ எதுவுமே பார்க்கல.
ரிவ்யூஸ் எதுவுமே பார்க்கல.
டேரெக்டாக வந்து ஸ்க்ரீனில் பார்க்கலான்னு தான்.
தியேட்டர் செலிப்ரேஷன் எந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 படத்துக்கு வந்தோம், வாரிசுக்கெலாம் வந்தோம். அப்போல்லாம் நல்லா இருந்தது. பட் அங்கே நடந்த ஒரு பேட் இன்சிடென்ட்னால தேட்டருக்குள்ளேயும் செலிப்ரேட் பண்ண விட மாட்டேங்கிறாங்க. அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
Thank you.
ஸோ எஸ், இந்த படத்தில் நிறைய வந்துட்டு சர்ப்ரைஸ் கேரக்டர்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கேரளாவில் கர்நாடகாவில் இந்த படம் ரிலீஸ் ஆகும் பொழுது அதுக்கான ட்விட்டர் விமர்சனங்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ ட்விட்டர் விமர்சனம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்துட்டு நிறைய ட்விஸ்ட் அண்ட் திருப்பங்கள் அந்த மாதிரி நிறைய இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கேயுமே ரசிகர்கள் பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருக்காங்க. கேரளாவில் பார்த்தீங்க அப்படின்னா தளபதி வந்து vijay வந்து சொல்லியிருந்தாரு, தமிழக வெற்றி கழகத்தோடைய கட்சி கொடியை பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. பட் அங்கே கேரளாவில் அந்த கட்சி கொடியை பயன்படுத்தினால லைட்டாக சர்ச்சை ஏற்பட்டிருக்கு. ஸோ இப்போ நம்ம சென்னை ரோஹிணி திரையரங்கில் இருக்கோம். இன்னும் சற்று நேரத்தில் இந்த படத்துக்கான சிறப்பு காட்சிகள் தொடங்க உள்ளது. ஸோ ரசிகர்கள் எல்லாரும் ஆரவாரமாக இருக்கிறாங்க. நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி சுஷ்மா. தமிழகத்தில் கோட் திரைப்படம் இன்று காலை 9 மணிக்கு வெளியாகவுள்ள நிலையில் சென்னை ரோஹிணி மற்றும் காசி திரையரங்குகளில் ரசிகர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். vijay அரசியல் கட்சி தொடங்கியிருக்கும் வேளையில் கோட் படம் வெளியாகவுள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் இன்று காலை 9 மணிக்கு இந்த படம் வெளியாகவுள்ளது. தமிழகத்தில் கோட் திரைப்படம் இன்று காலை 9 மணிக்கு வெளியாகவுள்ள நிலையில் சென்னை ரோஹிணி மற்றும் காசி திரையரங்குகளில் ரசிகர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதன் காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். தற்போது காசி தியேட்டர் அருகே வீரகுமார் இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். வீரகுமார், கள நிலவரத்தை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. வெங்கட் பிரபு இயக்கத்தில் நடிகர் vijay நடித்துள்ள விஜயினுடைய 68வது திரைப்படமான the GOAT greatest of all time இந்த படமானது இன்னும் சற்று நேரத்தில் சரியாக காலை 9 மணி அளவில் தமிழகமெங்கும் இருக்கக்கூடிய திரையரங்குகளில் வெளியாக உள்ள நிலையில் அதற்கு ரசிகர்கள் படத்தை காண்பதற்காக ஆவலோடு வந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக நாம் இப்போது சென்னை காசி திரையரங்கில் இருக்கிறோம். இங்கு சென்னை மட்டுமல்லாமல் சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் இருந்தும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள், vijay மக்கள் இயக்கத்தினர், விஜயினுடைய ரசிகர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கோட் படத்தை பார்ப்பதற்காக வந்த வண்ணமே இருக்கிறார்கள். குறிப்பாக நமக்கு அந்த சத்தத்தை கேட்டாலே தெரியும், காலை முதலே இங்கு பட்டாசு வெடிப்பது, கொண்டாட்டங்கள் என பல விஷயங்களானது இங்கு தொடர்ந்து நடைபெற்று வருது. குறிப்பா இந்த படத்துல நடிகர் விஜயகாந்த் AI தொழில்நுட்பத்தின் மூலம் நடித்திருக்கக்கூடிய காரணத்தினால் விஜயனுடைய ரசிகர்கள் ஒரு புறம் இருந்தாலும் விஜயகாந்தினுடைய ரசிகர்களும் இந்த படத்தை காண்பதற்காக வந்திருக்காங்க. குறிப்பா செந்தூர பாண்டியன் திரைப்படத்திற்கு பிறகு நடிகர் விஜயும் விஜயகாந்தும் இணைந்து இந்த படத்துல நடிக்கக்கூடிய காரணத்தினால் பல எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக vijay தேர்வானதுக்கு அப்புறம் இந்த படமானது வெளியாகுது. குறிப்பா தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை அறிமுகம் செய்த பிறகிலிருந்து விஜய்க்கு பல இடங்கள்ல இருந்து சிக்கல் வந்தது. குறிப்பா மாநாடை தேர்வு செய்யறது, கொடியில இருக்கக்கூடிய சின்னங்கள் எங்களுடைய சின்னங்கள் என பல சிக்கல்கள் வந்த நிலையில இந்த திரைப்படத்தை சிறப்பு காட்சி வெளியாவதா இருக்கட்டும், திரைப்படத்தினுடைய பாடல் வெளியீடு என பல வகைகள்லையும் இந்த படத்துக்கு பல சிக்கல்கள் வந்தது. எல்லாவற்றையும் தாண்டி ஒரு வழியாக இன்னும் சற்று நேரத்தில் சரியாக காலை 9 மணி அளவில் இந்த திரைப்படமானது திரையரங்குகள்ல திரையிடப்படுது. குறிப்பா கேரளா, கர்நாடகால காலை 4 மணிக்கே ஸ்பெஷல் ஷோஸா வெளியாயிருக்கு. பொதுமக்கள் மத்தியிலையும் ரசிகர்கள் மத்தியிலையும் கேரளா, கர்நாடகால பெரிய அளவுல வரவேற்பு பெற்றிருக்குன்னு தான் சொல்றாங்க. அதே போலவே தமிழ்நாட்டிலும் இந்த கோட் திரைப்படம் பெரிய அளவுல வரவேற்பு பெறும்னு எதிர்பார்க்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. குறிப்பா சென்னையில இருந்து பல இடங்கள்ல இருந்து ரசிகர்கள் வந்துகிட்டு இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய ரசிகர்கள்ட்ட கேட்கலாம் படம் எப்படி இருக்குன்னு. ப்ரோ, எவ்வளவு ஆவலா வரீங்க படம் பார்க்க?
ப்ரோ பயங்கரமாக அவளோட வெயிட் பண்ணுங்கிறேன் ப்ரோ. இதுதான் எப்படி சொல்கிறது, தளபதி கட்சிக்கு வர்றதே இல்லையோ, அவர் சினிமா துறையிலேருந்து இப்போது விலகிட்டு இப்போ கட்சிக்கு வர்றாரு. எனக்கு இப்போ கட்சி கூட இல்லை, இப்போ இந்த படத்துக்காக நான் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துனுக்கிறேன். அதுவும் இப்போ தான் ஃபர்ஸ்ட் ஷோ வந்து 9 மணி ஷோ விட்டாங்களா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுவும் ஸ்பெஷல் ஷோ 4 மணி ஷோ விட்டுருந்தாங்கன்னா இன்னும் பயங்கரமாக இது பண்ணியிருப்போம். அவளோட எதிர்பார்த்துனுக்கிறோம்.
தமிழக வெற்றி கழகம்ங்கிற ஒரு கட்சி ஆரம்பிச்ச பிறகு நடிகர் விஜயுடைய முதல் படம் இது, வெளிவரக்கூடிய முதல் படம். சோ எப்படி பாக்குறீங்க? எவ்வளவு ஆர்வமா இருக்கு படத்தை பார்க்க?
அதாவது தளபதினாலே மாஸ் தான். அவர் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வர்றதுனால மக்களுக்கு வந்து ஒரு நல்ல எதிர்பார்ப்பு இருக்குது. சினிமா துறையிலேருந்து இப்போ ஒரு 250 கோடி சம்பாதிக்கிற ஒரு ஆள் தமிழ்நாட்டுக்கு இப்போ சிஎம்மாக வர முன்னாடி தனியாக வந்து நிற்கிறாருன்னா அது பெரிய ஒரு தைரியம் வேணும்ல. கண்டிப்பாக நாங்கள் எதிர்பார்க்குறோம். தளபதி வந்து மக்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பாக இருப்பார். நாங்கள் வெயிட் பண்ணி தான் இருக்கிறோம் அவருக்காக. கண்டிப்பாக நாங்கள் இருக்கிற வரைக்கும் தளபதியை விட்டு கொடுக்க மாட்டோம். என்றைக்குமே தளபதி தான். தளபதிக்காக என்ன வேணாலும் பண்ணுவோம். நாங்கள் இருக்கிற வரைக்கும் தளபதி யாரும் நெருங்க விட மாட்டோம்.
ஒரு ரசிகர் உருக்கமாக பேசக்கூடியதை பார்த்தோம். தொடர்ச்சியாக இங்க இருக்கக்கூடிய மற்றொரு ரசிகரிடமும் கேட்கலாம். பிரதர் வணக்கம், எங்கேருந்து வரீங்க? படத்தை எவ்வளவு ஆர்வமா இருக்கு? அவர் விலகி செல்றாரு. பிரதர் பேர் தயங்குறாங்க. அதாவது பார்த்தாலே தெரியும், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக vijay அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு வரக்கூடிய முதல் படம் கோட் திரைப்படம். பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வெளியே வரக்கூடிய காரணத்தினால் ரசிகர்கள் மத்தியில் பெரிய வரவேற்பையும் எதிர்பார்ப்பையும் இந்த படமானது பெற்றிருக்கிறது. குறிப்பாக சென்னை மட்டுமில்லாமல் ஏற்கனவே கூறியதை போல சென்னையில் இருக்கக்கூடிய புறநகர் மாவட்டங்களான செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் போன்ற பகுதிகளிலிருந்தும் சென்னையில் பார்த்தால் பிரம்மாண்டமாக இருக்கும், செலப்ரேஷனும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால சென்னைக்கு வந்துகிட்டே இருக்காங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி கேப்டனும் இந்த படத்துல நடிச்சிருக்கிறதுனால இன்னைக்கு ஒரு நாள் முழுவதுமே எல்லா திரையரங்குகளிலும் டிக்கெட் ஃபுல்லாவும் இருக்கு. அந்த காட்சிகளை தான் நமது ஒளிப்பதிவாளர் பிரதீப் காமிச்சாரு. எனவே படம் காலை 9 மணிக்கு வெளியாக உள்ள நிலையில படம் முடிந்த பிறகு படத்தினுடைய ரிவ்யூவும் வெளிவரும். முடிஞ்ச அளவுக்கு படம் 75% 90% எல்லா வகையான மக்களுக்கும் ஏற்ற படமா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. நிவேதா.
கள நிலவரத்தை பதிவு செய்த நமது செய்தியாளர்கள் சுஷ்மா மற்றும் வீரகுமாருக்கு நன்றி.